Hi everyone, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ ஜான் டென் எப்படி இருக்க போகுது பார்க்கலாமா? Let's see the spirit. Wow. So ஏதோ ஒரு ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு வருது. ஓகே, ஒன் செகண்ட். ஆஃபராக இருக்கலாம், இல்லை அப்பாலஜியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் யார்கிட்டாவது மன்னிப்பு கேட்கலாம். Something is good. Okay, ஒரு நல்ல விதமான ஒரு ஆஃபர், ரைட்? நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிற ஒரு குட் நியூஸாக கூட இருக்கலாம். சேலஞ்சபிள் சுச்சுவேஷன் பார்த்தோன்னா உங்களுக்கான ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்தாலுமே அதில் ஒரு நம்பிக்கை வராதோ, ஒரு பயம் இருக்குமோ, இல்லை அது நம்ப முடியாதுன்னு உங்களுக்குள்ள ஒரு தாட் வரும் போல தெரியுது. ஸோ ஒரு விஷயத்தை நம்புறது அப்படின்றது ஒரு சேலஞ்சபிளாக இருக்கலாம். அண்ட் then somewhat நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்திருக்கீங்க இது வரைக்கும். அது ஒரு நடக்குமோ நடக்காதோ அப்படின்ன்ற ஒரு தூங்காமல் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்த ஏதோ ஒரு விஷயமாக இருக்கலாம். Okay, one second. Okay, Knight of Wands, லவ் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பா பார்க்கலாம். இங்கே அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வர ஆஃபர் அது மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். இல்லை அது வந்து ஒரு ஆன் அண்ட் ஆஃப் சுச்சுவேஷனாக போயிட்டு இருக்கனால ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. ஓகே, வர மாதிரி இருக்குது, ஓகே நம்பும்போது வராத மாதிரி இருக்குது. அதனால ஒரு நம்பிக்கை இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, லவ் இல்லை அப்படின்னா மித்த பேருக்கு நீங்கள் விரும்புகிற ஒரு ஏதோ ஒரு விஷயம், ரைட்? அது வந்தாலுமே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ தான் வந்து பார்க்க முடியுது. சேலஞ்சபிளாக இருக்குது. அதுதான் நீங்கள் வந்து கடந்து வரணும். ஓகே, சில மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கலாம் ரீசன்ட் பாஸ்டில். அன்எக்ஸ்பெக்டடாக சம் சேஞ்சஸ் ஏற்பட்டனால இந்த ட்ரஸ்ட் இஷ்யூ ஏற்பட்டிருக்குது. ஓகே, பட் என்ன பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. If suppose நீங்கள் ஜாப் மிஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான ஒரு ஜாப் வருது அப்படின்னாலும் நீங்கள் அது உங்கள் தகுதிக்கு கம்மியான ஒரு ஆஃபர் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதனால நீங்கள் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க. பட் என்னன்னா கூடிய சீக்கிரம் நீங்கள் பொருளாதார நிலையில் ஒரு நல்ல இண்டிபெண்ட்டாக ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் வருவீங்க. ஓகேவா? So whatever may be the situation, so மணியில் எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தாலும் நியர் ஃப்யூச்சரில் கூடிய சீக்கிரம் அது வந்து சரியாகும். ஓகேவா? வாவ், மெஜிஷியன், உங்கள்கிட்ட வந்து எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எஃபோர்ட் போடணும், சரியா? இப்படி வந்து யோசிச்சுட்டே வருத்தப்பட்டுட்டே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறத விட உங்களுடைய ஸ்டெபிலிட்டிக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக எஃபர்ட் போடணும். நீங்கள் போடுற எதுலேயுமே வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். ஓகேவா? ஸோ அந்த ஒரு திறமை வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சுற்றி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் சர்ச் பண்ணுங்கள். Through online or through friends search பண்ணுங்கள். ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இன்னும் உங்கள் பர்சனை பற்றின டீட்டெயில்ஸ், இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கேதர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஸ்டெப்பு வேணாலும் எடுங்க. எதுவுமே தெரியாமல் வந்து எதுவும் பண்ணிட வேண்டாம். ஸோ வெயிட் பண்ணுங்கள் பொறுமையாக. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அதை பற்றி நீங்கள் ஸ்பை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, என்ன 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 தெரியணும் தெரியணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, சில பேர் வந்து உங்களை வாட்ச் பண்ணுறாங்க. மேபி நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் நீங்கள் ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கலாம். உங்களை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, உங்களை பற்றி ஸ்பை போயிட்டே இருக்குது. அதெல்லாம் கடந்து நீங்கள் வந்துடுவீங்க. But anyhow you should be careful. Card. So six of cups, past மெமரிஸில் வந்து ஆர் சில பேருக்கு உங்களுடைய project and team work or business அது மாதிரி ஏதாவது போயிட்டு இருக்கலாம். அதில் கொஞ்சம் நல்லா what to say ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்படுத்திக்கலாம். அதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அண்டு சில பேர் அந்த மற்றவங்க இல்லை அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்கள பற்றி நான் ஓ கூட ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். உங்கள் பிஸ்னஸ்னால் பார்ட்னர்கிட்ட ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ரைட்? ஸோ அதை தான் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களா? One second background noise. So clarity பார்க்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஓகே, அவுட்கம் அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் யோசனையில இருக்கீங்க, planning planning planning. Even though you are having many resources available in your hand, எல்லா விதமான பாசிபிலிட்டிஸும் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? ஆனாலும் நீங்கள் வந்து பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. You need to take action. என்ன ஆக்ஷன் எடுக்கிறது? ரைட். ஸோ I feel உங்கள் உங்கள் சில பேருக்கு உங்களுடைய பர்சன்ட்டு unexpected messages or text or any information வரலாம். ஓகே, மெசேஜஸ் இருக்கலாம். எதை சூஸ் பண்ணன்னு தெரியல, எது பெஸ்ட்டு அப்படின்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் எதுவாக இருந்தாலும் நல்லா யோசித்து ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. Page of Cups.
Knight of Cups, Page of Pentacles, Four of Cups. சில பேருக்கு வந்து யா நீங்கள் பாஸ்டில் நினச்சி நடந்த நிகழ்வுகளை நினச்சி மேபி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் சம்வாட் ஒரு ஃபைட்டில் இருக்கலாம். ஓகே, பட் அவங்கள்ட்டேருந்து ஒரு ஆஃபர் வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். Okay, they are also ready to offer you love, I think so. Some offer is coming, that's confirmed today. Okay, regarding pentacles or regarding love, whatever it may be, நீங்கள் எதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக ஏதோ ஒரு ஆஃபர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. And what is this? Seven of Swords, Justice, Chariot, Hangman. So சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பீங்களோ அப்படின்ற ஒரு இது இருக்குது உங்கள்கிட்ட, ஒரு தாட் இருக்குது. உங்களுக்கான ஒரு ஜஸ்டிஸ் வேணும், கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. அது வந்து டிலே ஆகிட்டே இருக்குது. Okay, but anyhow Chariot, Justice ரெண்டு மேஜர் ஆர்கனாக இருக்குது, ரைட்? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பிக்கையின்மை அந் அந்த ஒரு தாட்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். ஒரு பயம் கூட இருக்கலாம் மேபி சில பேருக்கு. You should come out of this feeling, right? See this chariot in this card, you know, white horse and black horse ரெண்டு இருக்கா? ஒரு ஒயிட்டு குதிரையும் கருப்பு குதிரையும். இதை எப்படி எடுத்துக்கலாம்னா உங்கள்கிட்ட இருக்கிற குறை நிறைகள்னு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பிளாக் சைடாக, அதாவது நெக் என்ன சைட், ஷேடோ சைடும் எடுத்துக்கலாம். Bright side, shadow side. You should work on both the sides, right? உங்களுக்குள்ள விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு அதில் இறங்கி வேலை பார்க்கணும். அதுவும் ஒரு மெசேஜ் இங்கே, ஓகேவா? ஸோ tarot ரீடிங் வந்து நம்மளை தன்மைப்படுத்தும், அதை ஒரு கொண்டுட்டு வரும். ஸோ இந்த கைடன்ஸ் எல்லாம் நம்ம உள்வாங்கும் போது நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் வரும். நம்மளை அப்படியே ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துட்டு போக போகக்கூடிய அளவுக்கான மெசேஜஸ் கொடுக்கறது தான் tarot. ரொம்ப இது சி ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ நம்மளை வந்து ஒரு உளி வச்சு ஒரு கல்லை வந்து செதுக்கி கொண்டு வர்ற மாதிரி தான். Okay, so you you should concentrate on both sides of your feelings. Okay, உங்களுடைய இமோஷன்ஸ் அதில் நீங்கள் வந்து இந்த கவனமாக வந்து அதை கொண்டு கொண்டுட்டு போகணும், சரியா? சரியானதை தான் நீங்கள் வந்து செய்யணும், justice, right? And சில விஷயங்களை வந்து பாஸ் கொடுங்க. ஓகே, அவசரப்பட வேண்டாம். சில விஷயங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ அதை கொஞ்சம் நிறுத்தி வைக்கலாம், அவசரப்படவே வேண்டாம். ஸோ இமோஷன், உங்களுடைய இமோஷன்ஸை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், ரைட்? இது இப்படியா அப்படியா, அந்த ஜஸ்டிஸ், ரைட்? அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பேலன்ஸ்டாகவே வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். உங்களுடைய இமோஷன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஓகே, அது இல்லாத மாதிரி தெரியுது டுடே. அதனால் be careful. What is this? Nine of Swords, Lovers, Knight of Wands, the World. Again அங்கே நைட் ஆஃப் வான்ஸ் இருக்கு. ஸோ எஸ், அஃப்கோர்ஸ் சில பேருக்கு நான் எப்படி பார்க்க முடியுதுன்னா, உங்களுடைய லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஒரு நம்பிக்கையின்மையை பார்க்க முடியுது. ஏன்னா அது வந்து ஒரு உறுதியாக இல்லை. அவங்க உங்களுடைய பர்சன் மேபி பேஷனேட் ரிலேஷன்ஷிப்பை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், டீல் பண்ணிட்டு இருக்கலாம். உங்களோட ஐ மீன் ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு, பட் அவங்க எப்படி இருக்கலாம் அப்படின்னா வரவும் போகவுமா இருக்கலாம், சண்டை போட, அப்புறம் கொஞ்சம் விலகி இருக்க, திருப்பி வர, சண்டை போட, லைக் that, right? இது எப்போ ஒரு இந்த ஆன் அண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் ஒரு முடிவுக்கு வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு பார்க்க முடியுது. அதுதான் நீங்கள் வந்து அதை நினச்சி தான் தூங்காமல் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. ஓகே, ரைட், இது ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ஒரு இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற இந்த நிலையற்ற தன்மை இது வந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கலாம். Okay, you are thinking about the on and off situation. You are thinking about the what? Hmm, the new beginning in your relationship, right? What about that Knight of Wands, Ace of Cups, Two of Wands, Queen of Cups? உங்களுடைய லவ்வை வந்து ரொம்ப அற்புதமாக அழகான ஒரு லவ்வாக உங்களால் கொண்டுட்டு போக முடியும், ரைட்? நீங்கள் அதிகமாக யோசிக்கிறனால இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கிறீங்க, ரைட்? அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறது? உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சுச்சுவேஷனில் இது வந்து எப்போ ஒரு அழகான ஒரு ஒரு ட்ரூ லவ்வாக மாறும் அப்படின்றது வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஓகே, உங்களுடைய உண்மையான ஒரு அன்புனால, ஒரு கேரிங்னால உங்களால் வந்து அது மாற்ற முடியும். ஓகே, அண்டு நீங்கள் உங்களோட இன்ட்யூஷனை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை ஃபாலோ பண்ணுங்க தயவு செஞ்சு. அது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லும். நீங்கள் யோசிக்கிற விஷயத்தில் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்களோன்னு தோணுது. What is this? Wheel of Fortune, Six of Swords, Swords, the Moon. Yes, intuition follow பண்ணாதான் மாற்றம் ஏற்படும். ஓகே, கொஞ்சம் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் ரீசன்ட் பாஸ்டில். ஒரு குழப்பத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்திருக்கலாம். ரைட்? மூணு, மெடிடேஷன் பண்ணுங்கள், இன்ட்யூஷன் ஃபாலோ பண்ணுங்கள். What is this? Nine of Pentacles, Empress, wow, King of Cups, hmm Judgment. கண்டிப்பாக நியர் ஃப்யூச்சரில் நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது உங்களுக்கு. Okay, so Empress, King of Cups பார்க்க முடியுது. உங்களுடைய பர்சன் வந்து ஒரு உண்மையான கேரிங்கோட இருப்பாங்க. உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங்ஸ் பார்க்க முடியுது. ரைட், ஃபைன். நல்ல ஒரு கேரிங் பர்சனாலிட்டி இருப்பாங்க கண்டிப்பாக. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அப்படி ஒரு personality. What is Magician? Please. Wow, Sun, Four of Pentacles, hmm High Priestess. Again, right? நீங்கள் ஒரு மற்றவங்க சந்தோஷத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த அளவுக்கு ஹாப்பியாக மற்றவங்கள வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ எஃபோர்ட் போடுங்க, உங்களால் கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஸ்டக் ஆகாமல் வர முடியும். உங்களோட இன்ட்யூஷனை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், நியூ ஆஃபர் இருக்குது. ஓகே, உங்களை நீங்களே வந்து ஹாப்பியாக வச்சுக்க முடியும், ரைட்? உங்களை நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, அந்த அளவுக்கான ஒரு பவர் வந்து உங்கள்கிட்ட இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறீங்களான்னு தெரியல, ரைட்? இல்லை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, ரைட்? உங்களோட இன்ட்யூஷன் ஃபாலோ பண்ணுவீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து புதிய புதிய வாய்ப்புகளை வந்து தரும். ஓகே, இன்னைக்கு நீங்கள் ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகளை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, right? What is this page of swords? Nine of wands, seven of pentacles, eight of swords. வர்ற வாய்ப்புகளை வந்து நீங்கள் தான் வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கிறனால ஜஸ்ட்டு வெயிட்டிங்கில் இருக்கிறீங்களோ அப்படின்னு தோணுது. ஏதோ ஒரு உங்களால் முடியும் முடியாது அப்படின்னு நீங்களே உன உங்களுக்குள்ளே ஒரு இல்யூஷன் இருக்கலாம். அதில் நீங்கள் உங்களை கட்டி போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். Okay, so you should come out of it, right? You should take step at is a single step, right, to reach your destination. நீங்கள் விரும்பின ஒரு ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். சும்மா யோசிச்சுட்டே இருக்கிறீங்க, அது என்ன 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 அப்படின்னு, பட் ஸ்டெப் எடுத்து வைக்கல. ஓகே, மேபி உங்களுடைய அட்மாஸ்பியர் உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க. ஓகேவா? And what is this tower? Hmm so ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்களை விட்டுட்டு போன எல்லாத்துலேயும் ஒரு சேஞ்சஸ் ஏற்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப இருக்குதுன்னு சொல்லலாம். அட் the same time ஒரு பயமும் இருக்கலாம். சில பேர் ஜாப் லாஸ் பண்ணியிருக்கலாம், அது ஏதோ ஒரு அவசரத்தினால ஏற்பட்டிருக்கலாம். ஓகே, சம்வாட் நீங்கள் ஏதோ ஒரு மிஸ் பண்ணுறீங்க ரொம்பவே. இல்லை உங்கள் பர்சன் வந்து உங்களை விட்டு போயிட்டு தான் வந்து நீங்கள் நம்பிக்கை இழந்துட்டீங்க அப்படின்னு எனக்கு தோணுது. பட் டவர் இருக்கிறனால என்ன தோணுதுன்னா அதில் ஒரு மாற்றம் ஏற்படுது. Okay, fine. What about this two of wands? Finally என்னதான் எம்பரர், சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் ரெண்டு இடம் பார்க்க முடியுது. எக்ஸலண்ட், ஒரு ரீயூனியன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க, இமோஷன்ஸை கரெக்டாக வச்சுக்கோங்க, பேலன்ஸ்டாக.
ஒரு ஒரு நல்ல ஒரு எம்பரர், ஒரு ராஜா மாதிரி வந்து உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. If you are ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லை டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலுமே அதை வந்து ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கணும், ரைட்? அமையும் அவுட்கம்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்டெப். ஸோ நீங்கள் யோசிச்சுட்டே இருக்கிறீங்க ஏதோ ஒரு விஷயம், சம் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு வரணும்னு நினைக்கலாம். சில பேர் ட்ராவல் பண்ணலாம், கடல் தாண்டி ட்ராவல் பண்ணலாம், ஃபாரின் போகலாம், அதை பற்றி யோசிக்கலாம். ஓகே ஓகே ஃபைன். ஃபைனலி வந்து நல்ல ஒரு கமிட்மெண்ட் வரைக்கும் பார்க்க முடியுது. ஓகேவா? சில பேர் நீங்கள் you can meet someone from your past. உங்கள் பாஸ்டில் உள்ள ஏதோ ஒரு பர்சனை நீங்கள் மீட் பண்ணலாம். அவங்களுடைய ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ ஸ்டபனாக இருக்க வேண்டாம், ரைட்? உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஸ்டபனாக இருக்க வேண்டாம். ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப்பாக எடுத்துகிட்டு போங்க, ஒரு அன்பாக, கேரிங்காக. ஓகே, சில பேர் பெட் அனிமல்ஸ் வச்சு இருக்கலாம். Okay, so you should bring balance, okay, between uh, practicality and emotional fulfilment. So உங்கள் ப்ராக்டிக்கலாக இருக்கிற விஷயத்துக்கும் நடக்கிற விஷயத்தை யோசிக்கணும். இமோஷன்ஸை மட்டுமே யோசிக்கக்கூடாது, ரைட்? இது ப்ராக்டிக்கலாக எப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கணும். ரெண்டையும் வந்து சமமாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஒரு சக்ஸஸை பார்க்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது. ஓகேவா? அண்ட் அதை நோக்கி உங்களுடைய ஸ்டெப்ஸ் இருக்கணும்.
பாஸ்டில் உள்ள மெமரிஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கக்கூடிய விதத்தில் அதை எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுவே வந்து உங்களுக்கு ஒரு வழி வழிகாட்டுதலாக இருக்கும், right? Your past memories uh, will itself guide you towards a success, right? Anything else? What about uh, one second. ஒன்று ஒன்றா எடுக்கலாம், நிறைய வந்துச்சு. அண்ட் ஒர்க் அச்சீவ்மெண்ட் சக்ஸஸ். சுறுசுறுப்பாக இருங்க. எறும்பு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை மாதிரி சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. Moon changes in your life. So சில மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அதுதான் இங்கேயும் பார்த்தோம் மூன். ஸோ மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கிரேட் ஒரி ஓவர் நத்திங். நீங்கள் எதுக்குமே வந்து கவலைப்பட வேண்டாம். Okay, wow, butterfly, a change for the better. So கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சேஞ்ச் ஏற்பட போகுது இன்னைக்கு. ஓகே, ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் ஏற்பட போகுது. ஸோ உங்களோட எனர்ஜி இன்னைக்கு எப்படி இருக்குது? Again moon, goddess of moon. ஒரு மனம் தடுமாற்றம் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல வழியை காட்டும். வாவ், டோர் டு வேல்யூ. நீங்கள் யார் அப்படின்றத வந்து புரிஞ்சுப்பாங்க. ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரைன்ஸ் கொஞ்சம். சன் சன் ரெண்டு தடவை பார்த்துட்டோம், இதுக்கு மேலே என்ன வேணும்? ஓகே, ஸோ நீங்கள் வந்து இமோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ண, கண்ட்ரோல் மீன்ஸ் கரெக்டாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத ஒரு இல்யூஷன்ஸ்குள்ளே போய் சிக்கிக்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, நிறைய நல்ல விஷயங்கள் தான் பார்க்க முடியுது. லவ் ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டோன்னா the oh reconciliation, you deserve love, codependency, keep an open mind. Addictions வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகுது, அதாவது ரொம்ப அடிக்டாக இருக்க வேண்டாம், ரைட்? உங்களுடைய ஒர்க்கை வந்து பாருங்கள், உங்களுக்கான லவ் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சேரும், right? Okay, understand. You are lovable. Someone from your past is returning to your life. So ரீயூனியனும் பார்க்க முடியுது, ஒரு நல்ல சேஞ்ச், நல்ல மாற்றம் ஏற்படுறதை பார்க்க முடியுது. So okay, fine.
I hope this may be helpful for you, right? So நம்பிக்கையோடு இருங்க, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கான பாதையை வந்து டிவைன் கண்டிப்பாக காட்டுறாங்க. அதுனா அது மூலமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ உங்களுக்கு ஃபினான்ஷியலாக வந்து வரக்கு நிறைய finance finances I mean money நிறைய வரப்போகுது அப்படின்றதையும் இங்கே பார்க்க முடியுது. அதுக்கான வழியும் வந்து உங்களுக்கு பறக்கும். Okay, right? So thank you for watching. I will meet in my next video. Take care. Bye bye.